ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த காலை நேரத்தில் அற்புதமான வெள்ளிக்கிழமையில் உன்னை சந்தித்து பேசவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே. நீ நினைத்தது அனைத்துமே நிறைவேறப் போகின்றது. ஒரு சொந்தம் உன்னை தேடி வரப்போகின்றது. யார் அந்த சொந்தம் என்று தானே கேட்கின்றாய்? சொல்கின்றேன், முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ எந்த உறவை அதிகமாக நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ, யார் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் வைத்து இருக்கின்றாயோ, யார் இல்லாமல் அனுதினமும் தவித்து கொண்டு இருக்கின்றாயோ, எப்படியாவது என் துணையுடன் என்னை சேர்த்து வையுங்கள் முருகனப்பா என்று என்னிடம் கதறி அழுது கொண்டு இருக்கின்றாயோ, அப்படிப்பட்ட உன்னுடைய உறவு, உன்னுடைய சொந்தத்தை தான் உன்னோடு நான் அனுப்பி வைக்கப் போகின்றேன். அந்த ஒரு சொந்தம்தான் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. அவர் வரும் வேளையில் நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கத்தான் போகின்றாய். அவர் வந்த நேரத்தில் உனக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு விலகியும் விடும். உன்னுடைய மனம் நிர்ணயிக்கும் வழியிலே நீ நட. மற்றவருடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் அவர்கள் நடக்கட்டும். பிறரை பின்பற்றும் முயற்சியில் உன் மனதிற்கு எதிராக நீ செயல்படாதே தங்கமே. உன்னை தேடி வரும் சொந்தத்தை நீ தேடிக்கொண்டே இருக்கின்ற ஒரு சொந்தம்தான். அந்த சொந்தம் உனக்கு வரும் தருவாயில் உன்னுடைய எதிர்காலம் பற்றிய உனக்கு கவலை இனி வேண்டாம். நீ உன்னுள் நான் இருக்கையில் என் அனுமதி இல்லாமல் எதுவும் உன்னை நடக்காது. உனக்காக உன் முருகனப்பா நான் இருக்கின்றேன் தங்கமே. நான் இருந்து உனக்கு அனைத்துமே செய்து கொடுக்கின்றேன். நான் என்னுடைய பக்தர்களின் பிடியில் தான் இருக்கின்றேன். எப்போதும் அவர்களுடைய அன்பை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். உன்னுடைய அன்பு மட்டும் எனக்கு போதுமானது. நீ தரும் அன்பை விட எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை தங்கமே. நீ என் மீது கொண்ட பக்தி அளவில்லாமல் இருப்பதனால்தான் உனக்கு வேண்டியதை நான் கொடுக்க முடிவு செய்து விட்டேன். நீ நினைத்தது அனைத்தும் இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.